மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். ஐயா, என் புருஷனுக்காக வந்து நானே வந்து வாதாடலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரிம்மா, எல்லாரும் ஏகப்பட்ட விஷயத்தில் சாதிக்கிறாங்க, நீ உன் வாழ்க்கைக்காக சாதிக்காமல் இருப்பியா அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து ஆதரவாக வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து முதல்ல நான் செல்வத்தை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னேன். செல்வம் வந்து பயப்படுறாங்க. ஐயோ, இவன் போய் ஏதாவது சொதப்பிட்டானா என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம செல்வம் கூப்பிட்றாங்க. உடனே வந்து ஸ்டேஜில் ஏறி நிற்கிறாங்க. கை கால்லாம் வந்து செம்மையாக வந்து உதறுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை வந்து பார்க்குறாங்க நம்ம பாண்டியராஜ் சார் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஓ, அப்போனா இவன் பொய் சொல்லி தான் இருக்கானா, இது வந்து நமக்கு தெரியுது, இவன் நான் பார்த்தாலே தெரியுது இவன் பொய் சொல்கிறான்னு. ஆனால் இதை வச்சு நான் எதுவும் வந்து சொல்ல முடியாதே ஆதரவா. கரெக்டாக வந்து வீரா வந்து நெத்தி அடியாக பிடிச்சி ஆதாரத்தை வந்து நிரூபித்து காட்டினானா கண்டிப்பாக நான் வீராக்கு ஆதரவாக தான் நான் முடிவெடுப்பேங்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல. உடனே வீரா வந்து பேசுகிறாங்க. உங்கள் பேர் தான் செல்வமா? ஆமாம் ஆமாம், என் பேர் தான் செல்வங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து ரெண்டு ரெண்டாக விளக்கம் வந்து சொல்கிறாங்க. ஒரு வாட்டி சொன்னால் போதும், ரொம்ப பாட்டமாகாதீங்க, நான் வந்து கேள்வி தான் கேட்க போகிறேன். இவர் தான் வந்து மாறனுக்கும் இவருக்கும் முன்பகை இருக்குன்னு சொல்லியிருக்காரு, உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாங்க, மாறனுக்கும் பாண்டியனுக்கும் முன்பகை இருந்திருக்கு. இதை யார் சொன்னா? என் அண்ணன் சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு சொன்னீங்க? ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த விஷயத்தை நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் அண்ணனும் இவங்களும் சண்டை போட்டதையா அப்படின்னு சொல்லும்போது, அதை பற்றி நான் கேட்கல, அதெல்லாம் பின்னாடி பேசிக்கலாம். மாறன் வந்து காரில் வந்தார்ல, அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கன்னொன்னே 12/2 ஏதோ ஒரு டேட் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. சொல்லி முடிச்சோன்னே, ஓ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்போ கரெக்டாக வந்து சொல்கிறீங்க, ஓகே, ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ இதில் என்ன உங்களுக்கு தப்பாக தோணி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைங்க, அந்த கார் வந்து அப்படியே ஆட்டோ முன்னாடி வேகமாக வந்து நின்றுச்சு, வட்டம் அடிச்சிச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, அப்போனா இவ்வளோ வந்து விஷயத்த நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க, இது எல்லாம் வந்து பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிச்சு, இது முன்பகை காரணமாக தான் அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாம் கொஞ்சமாவது நம்புகிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. அப்படியெல்லாம் இல்லை, இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆப்போசிட் வழக்கறிஞர் பேசும்போது, இருங்க முதல்ல அவங்க பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, உடனே அவங்க குறுக்க குறுக்க வந்து ஏஞ்சி வந்து நிற்கிறாங்க. இவருக்கு சரியாக வந்து சொல்லவே தெரியலங்க நம்ம செல்வத்துக்கு. அப்பப்போ இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து கேட்டோன்னே, ஆரம்பத்தில் இவர் வந்து சாட்சி சொல்ல வந்தப்போ இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. அடுத்த வாட்டி ரெண்டாவது வாட்டி வரப்போ வந்து முன்பகன்னு சொன்னார். இப்போ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு. ஆட்டோவை வந்து வட்டம் அடிச்சிச்சு, அது பண்ணிச்சு, இது பண்ணிச்சுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. இவரை நினச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. ஒரு இதை வந்து தெளிவாக உங்கள் வழக்கறிஞர் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாரா? இப்படி மாற்றி மாற்றி தான் சொல்லுவாரா? என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது சொல்லி சமாளியா அப்படின்னு சொல்லி வழக்கறிஞரும் அறிவழகனும் வந்து சொன்னோன்னே, இல்லைங்க எனக்கு அப்பப்போ வந்து மறந்துடும், அப்பப்போ மறந்துடுமா, பார்த்துக்கங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இது சொல்கிறத பார்த்தாலே வந்து தெரியுது பச்சை பொயின்னு. இதை வந்து ஒரு முன் காரணமாக வச்சு மாறனை இந்த விஷயத்தினால எதுவும் மாட்டியெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இவர் சொல்கிறதே வந்து பொய் தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து வாதாடுறாங்க. சூப்பர்மா இந்த விஷயம் வந்து போதும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உடனே வந்து வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. சரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை வீரா சொல்கிறதெல்லாம் வந்து நியாயம் இல்லாத விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, எதை வச்சு சொல்கிறீங்க, இது உண்மையிலே வந்து நடந்த விஷயம், ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து கேட்டோன்னே, ஆதாரம் வேணும்னா மாறனை வந்து 2-3 நாள் வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இத்தனை நாளாக விசாரித்தப்ப எதுவும் பண்ணவே இல்லை, முதல்ல நீங்கள் ஆதாரத்தை கொண்டு வாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த விஷயத்தை வந்து முன்கூட்டி வந்து கேட்கலாம், பர்மிஷன்லாம், ஆதாரம் இல்லாமல் என்னால் எதையும் வந்து நிரூபிக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இப்போதைக்கு மாறனுக்கு வந்து விடுதலை வந்து செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க. வீரா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாறன்லேருந்து ஒட்டுமொத்த குடும்பம் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. கண்மணி முன்னாடி வந்து வீராவும் மாறனும் வந்து அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அறிவழகன் வந்து தோற்று போய் வந்து நிற்கிறாங்க. இந்த பக்கம் கண்மணிக்கு வந்து ஒன்றுமே புரியல. ச்சே நம்ம தோற்று போயிட்டோமா அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் வந்து கடுப்பாக இருக்காங்க. நம்ம தம்பி வந்து நல்லபடியாக வந்து உள்ளே போயிட்டு வந்துட்டானா நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து நிம்மதியாக இருக்கலாம்னு.